வணக்கம். இந்த வீடியோவில் ஃப்ரான்ஸில் ரெண்டு விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து வேலை நேரங்கள் அல்லது வேலை நாட்கள், தொடர்ச்சியாக நீங்கள் பன்னெண்டு நாட்கள் வேலை செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயமும், அதே மாதிரி இந்த HLM வீட்டில் வந்து இனி வருகின்ற காலங்களில் தொடர்ச்சியாக இருக்க முடியாது. அதாவது வந்து அநேகமானவருக்கு வந்து HLM வீடு கொடுத்தா அந்த வீடு அதனுடைய, அதாவது ஒரு நபரனுடைய இறப்பு வரைக்கும் தொடர்ச்சியாக அவருடைய ஆயுட்காலம் வரையும் அந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக இருந்தால் அந்த விஷயத்தில் வந்து மாற்றங்கள் வர இருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த ரெண்டு விஷயங்களை இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தான் நான் போடுற வீடியோக்கள் வரும். நான் கடந்த போட்ட வீடியோக்கள்லாம் பத்தாயிரம் பதினையாயிரம் வியூவர்ஸ் பார்த்துருக்கிறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறவே இல்லை, பத்து பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி கிடக்கு. ஆக நீங்கள் தர்ற ஆதரவு அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி தர்றது மட்டும்தான் ஒரு ஆதரவு. அதை தான் திருப்பி திருப்பி கேட்குறோம். சரி, இனி உங்களோட விருப்பம். பிரான்ஸில் வந்து அரசாங்கம் வந்து பல்வேறு திட்டங்களை தொடர்ச்சியாக மாற்றங்களாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பிரான்ஸில் இந்த வெளிநாட்டவர்களை வெளியேற்றுவது சம்பந்தமாக அவர்களுக்கு இந்த முத்திரைகள் அல்லது வந்து அவர்களுடைய இந்த விசாக்களில் வந்து செலவுகள் கூட வைக்கிறது, வரி கூட்டுகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே நான் வீடியோவில் தந்திருக்கிறேன். அதுக்கப்புறமாக இந்த டேக்ஸ் ஸ்பான்சர் கூட்டியிருக்கிறாங்க, அது சம்பந்தமான விஷயங்கள் இவைகள் எல்லாமே வந்து ஏற்கனவே புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இப்போ சமூக ஊடகம் என்று சொல்கிறத விட பிரான்ஸில் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயம், அல்லது இப்போ பிரான்ஸ் வந்து முக்கியமான விஷயமா இருக்குது. குறிப்பாக எங்களுடைய விசா இல்லாத சகோதரர்கள்லாம் இதில் வந்து பாவம் அப்படின்னு சொல்லி என்னால் சொல்ல முடியும். என்று சொன்னால் அவங்கெல்லாம் இந்த விஷயங்களை வந்து மாட்ட போகிறாங்க. சரி, அது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கணக்கெடுக்கின் கணக்கெடுப்பின்படி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வீதம் மக்கள் அவரை விரும்புகிறார்கள் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ அது இன்னமும் குறைந்து பதினாறு வீதமாக வந்திருக்கிறது. மக்ரோன் அவர்களுக்கு வந்து பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற மக்கள் அவரை விரும்புகின்ற அடிப்படை அளவினுடைய அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு வீதமாக குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து வீழ்ச்சியாக இருந்தாலும் ஆனால் கால அளவை பார்த்தீங்கன்னா சொன்னால் நீண்ட கால அளவு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் இடையில கிட்டத்தட்ட பதினெட்டு மன்னிக்கவும் எட்டு வருடங்களுக்கு இடையில வித்தியாசம். இந்த எட்டு வருடங்களில் ஒரு வீதம் தான் குறைந்திருக்கிறது மேக்ரோனுக்கான இந்த ஆட்கள் விரும்புகின்ற விஷயம். அதிலும் இந்த பாராளுமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டத்திலேயும் வந்து பல்வேறுபட்ட சிக்கல்கள் இருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது வந்து இதுக்கான சரியான ஆதாரங்கள் இதுவரையுமே வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். சொன்னால் வரவு செலவு வரவு செலவு திட்டம் வந்து இது வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்லி இதனுடைய விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த வரவு செலவு திட்டம் பெரிதாக வெற்றி அளிக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த நெட்டில் வந்து இன்டர்நெட்டில் வந்து இந்த செயின் செயின் அப்படி செயின் என்ற சொல்கிறேன் இணையத்தில் வந்து இணையத்தில் வந்து விற்பனை செய்கின்ற பொருட்கள் விற்பனை செய்கின்ற நிறுவனம் இப்போ வந்து பிரான்ஸில் கடையை போட்டிருக்குது. இந்த குறிப்பிட்ட கடையை வந்து உடனடியாக பூட்டமாறும் இது சம்பந்தமான விச வாதங்களும் வந்து பாராளுமன்றத்தில் வந்து நடைபெறுகிறது. ஸோ இந்த விஷயங்கள் பொதுவான விஷயங்களாக இருக்குது. இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் இந்த சைன் அப்படின்ற பொழுது தான் ஒரு விஷயம் வருகிறது. இந்த டிக்டாக்ல வந்து பொருட்கள் சம்பந்தமான விஷயம். சார் இது சம்மந்தமாக நான் டைம் இருக்குன்ற நேரம் ஒரு வீடியோ தரேன். எங்களோட நிறைய பேர் இதில் வந்து பொருட்கள் நீங்கள் வாங்குறீங்க. சார் இது சம்மந்தமாக நான் அனுபவப்படுத்தவங்க கூட இன்னொரு நாளில் தர்றேன். சரி, இப்படியே இருக்கின்ற பொழுது பிரான்ஸ் நாட்டில் வந்து ரெண்டு விஷயங்கள் பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயங்கள். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த HLM வீட்டை பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த விசா இல்லாமல் எங்களை சகோதரர்கள் அப்படி கஷ்டப்படுறாங்களா பார்க்க பார்க்க பார்க்கலாம். அதாவது இந்த HLM வீடு அல்லது சமூக கொடு சமூக வீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. HLM வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் HLM வீட்டில் வந்து இருப்பவர்கள் வந்து இந்த வீடு ஆயில் பூரா, அதாவது அந்த அவங்களுடைய லைஃப் லாங் அதில் வந்து இருக்கிற ஒருவருக்கு வந்து வீடு கொடுத்து விட்டால் அந்த வீட்டிலேயே வந்து அந்த அவருடைய மரணம் வரைக்கும் அவர் இருக்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் இருக்கிறார்கள். இங்கே நான் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வர விஷயம், இந்த HLM வீட்டில் இருப்பவர்கள் தான் பிரான்ஸில் வந்து எங்களுடைய தமிழர்களை பொறுத்தவரையில் மிகப்பெரிய பணக்காரர். இவர்கள்லாம் இந்த காசு அவர்களோட தான் வந்து அளவுக்கு அதிகமான காசு கூடுகிறது. தமிழர்கள்னு சொல்கிறத விட எல்லாரிடையுமே வந்து HLM வீடு இருப்பவர்களிடம் வந்து நீங்கள் சொந்தமாக வீடு இருப்பவர்கள் படுகின்ற கஷ்டத்தை விட இவர்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படவும் இல்லை, வேலைக்கு போகிறது அதை சம்மந்தமாக சரி இதை ஓரளவு தெரியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதன் அடிப்படையில் வந்து இப்போ இந்த வீடுகள் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பூரா அதில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தாலும் இப்போ வந்து இது சம்பந்தமாக புதிய பிரச்சனை வந்திருக்குன்னு சொன்னால் இவர்களுடைய இந்த வீட்டை வந்து ஒப்பந்தம் அடிப்படையில் கொடுக்கணும். ஒப்பந்தம் அப்படி என்று சொன்னால் இந்த கடைகள் எங்களோட தமிழ் சகோதரர்கள் கடை எடுப்பவர்கள் தெரியும், மூன்று வருஷம் ஆறு வருஷம் ஒன்பது வருஷம் என்கின்ற அந்த ஒப்பந்த அடிப்படையில் கடை எடுப்போம். அதே மாதிரி இந்த மூன்று வருஷம் ஆறு வருஷம் ஒன்பது வருஷம் என்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த வீடு கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து லைஃப் லாங் இங்கே வந்து வீடுகளில் இந்த வீட்டில் இருப்பதால் சொந்தமாக வீடு வாங்கி கொண்டு போவதில்லை அப்படி என்று சொல்லி இதனால் அவர்களுக்கு வந்து சொந்த வீடு வாங்குவதை ஊக்குவிப்பதன் அடிப்படையில் அதன் அடிப்படையில் தான் இவர்களுக்கான இந்த வீடு இதை வந்து ஒப்பந்த அடிப்படையில் கொடுப்பதற்கு முடிவெடுக்கிறார். இவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு HLM வீடு கொடுப்பதுன்னு சொன்னால் குறிப்பாக பார்க்கப்படுகின்ற விஷயம் வந்து அவர்களுடைய சம்பளம், அவர்கள் வேலை செய்கிற விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இதன் அடிப்படையில் இந்த HLM வீடு கொடுக்குறது. இல்லை இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு நிறுவனத்துக்கு பக்கத்தில் ஒரு HLM வீடு இருக்குன்னு சொன்னால் அந்த நிறுவனத்தில் பணிபுரிவதற்கு தான் முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சனை சொ சொல்லப்படுது. இப்போ நான் எங்கள் ஒரு HLM வீட்டுக்கு முன்னால் ஒரு வைத்தியசாலை இருக்குன்னு சொன்னால் அந்த வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற தாதியர்களுக்கு அல்லது வைத்தியர்களுக்கு அல்லது வந்து சிற்றூழியர்களுக்கு தான் அந்த வீட்டை வந்து முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லப்படுறது. என்ன சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து வேலைக்கு வரலாம், அஞ்சு நிமிஷத்தில் வீட்டை போகலாம், ஒரு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை சொன்னால் பார்க்கலாம், ஃபேமிலி பிரச்சனை சொன்னால் பார்க்கலாம், அந்த வேலையை வந்து கவனிக்கலாம், தங்களுக்கு வந்து வேலையில் வந்து பிரச்சனை இல்லாமல் அவர்கள் போய் வரலாம் அப்படின்னு சொல்லி அவர்களும் வந்து ஒரு கருத்தை வந்து முன் வச்சுக்கிறார்கள். இதன் அடிப்படையில் இப்போ இந்த H L M வீட்டில் இருப்பவர்கள் வந்து நிறைய பேர், எங்களுடைய தமிழாக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அநேகமானோர் ஒரு ஐம்பது வீதமான அறுபது வீதமானவர்கள் திருமணம் ஒப்பந்த அடிப்படை திருமணம் இல்லை, அவர்கள் வந்து கணவன் புரியுமே மனைவி புரியுமே அல்லது வந்து டிவோர்ஸ் எடுத்துட்டு நாங்கள் ஏற்கனவே நேற்றைக்கு ஒரு பிரச்சனை பார்த்துருந்தாங்க, அதே மாதிரி டிவோர்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு மனைவிக்கு வந்து வீடு கொடுத்துருப்பாங்க, அந்த வீட்டில் வந்து கணவர் வாழ் இப்படி இருக்கிறது. ஆனால் இப்படி இருக்கின்ற நேரத்தில் வந்து கணவர் மனைவி காசுகளை சேர்த்துக்கொண்டு மனைவியின் பேரில் வீடோ அல்லது வந்து கணவரில் பே மனைவியின் பேரில் H L M வீடு இருந்துச்சுன்னா கணவரோட பேரில் வீடு வாங்குறது, அல்ல கணவர்கிட்ட பேரில் H L M வீடு இருக்குன்னு சொன்னால் மனைவியின் பேரில் வீட்டை வாங்கி விடுகிறது. இப்படியான விஷயங்களை வந்து எங்களுடைய ஆட்கள் இருக்கிறார்கள். இது ஒரு விஷயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறமா H L M வீட்டை வந்து உள்வாடகைக்கு விடுறது. உள்வாடகைக்கு விடுறேன்னு சொன்னால் அந்த விசா இல்லாத எங்களோட சகோதரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து கையில் காசை வாங்கி கொண்டு அந்த H L M வீட்டை வந்து அவர்களை இருக்க விடுறது. இது வந்து பிடிபட்ட விஷயங்கள், பிடிபட்ட கேஸுகள், அதுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படியான விஷயங்களும் வந்து இடம்பெறுறது. இதன் அடிப்படையில் இந்த H L M வீட்டை வந்து இப்போ அரசாங்கம் வந்து எப்படியாவது கையடக்க முடி கையடக்க முடிவு செஞ்சிருப்பது மட்டும் இல்லாமல் அது சம்பந்தமான பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் வெகு விரைவில் வரும். வருகின்ற பொழுது இந்த இதுக்கு ஒரு முடிவு கட்டப்படும். முடிவு கட்டப்படுவது மட்டும் இல்லாமல் அங்கே H L M வீட்டை வந்து அவர்களை அடுத்த கட்டம் நோக்கி நகர்வதற்கான நடவடிக்கைகளை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் நகர இருக்கிறது. இதுக்கான பேச்சுவார்த்தைகள் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து வெகு விரைவில் எதிர்பார்க்கலாம். சரி, இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது பிரான்ஸ் நாட்டினுடைய மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்கின்றவர்கள் தொடர்ச்சியாக பன்னெண்டு நாட்கள் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறைந்த நாட்களாக அரை நாட்கள் தொடர்ச்சியாக வந்து பன்னெண்டு நாட்கள் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் வந்து ஒரு திங்கட்கிழமை விடுமுறை எடுத்து செவ்வாய்க்கிழமை வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் செவ்வாயில இருந்து ஒரு கிழமை போய் அடுத்த ஞாயிறு வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. இதனால பாதிக்கப்படுகிறது யார் என்று சொல்லி சொன்னால் தொழிலாளர்கள் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். தொடர்ச்சியாக பதினஞ்சு பன்னெண்டு நாட்கள் பதிமூன்று நாட்கள் வேலை செய்கின்ற பொழுது உடல் களைப்பு மட்டுமில்லாமல் மனச்சோர்வு வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும். இதனால் முதலாளி வர்க்கம் வளர்ந்து விடுவார்கள். ஆனால் தொழிலாளி வர்க்கத்தினுடைய வாழ்க்கை, அவர்களுடைய இளமை, அவர்களுடைய ஆயுள் காலம் இது குறைவதற்கான நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது தொடர்ச்சியாக வேலை செய்கின்ற பொழுது. இது சம்பந்தமாகவும் ஒரு சில சமூக நிறுவனங்கள் இதுக்காக குரல் கொடுத்திருக்கின்றன. இப்போ ஒரு விசா இருக்கிறவர்களுக்கு இந்த நிலைமை மேன்முறையீட்டு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் நீங்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் நீங்கள் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி மேன்முறையீட்டு நீதிமன்றம் சொல்கின்ற பொழுது எங்களுடைய தமிழ் ஒரு சில முதலாளிகள், எல்லாரையும் நான் சொல்ல வரல, ஒரு சில தமிழ் முதலாளிகள் மனச்சாட்சி இல்லாமல் ஏற்கனவே ஏழு நாள் வேலை வாங்குபவர்கள் எங்கேயாவது ஒரு அரை நாள் பாதி நாள் லீவை கொடுத்து போட்டு வேலை வாங்குகின்ற த தமிழ் முதலாளிகள் எங்களுடைய விசா இல்லாத சகோதர சகோதரிகளுக்கு இப்படியான ஒரு அரசாங்கம் இதனை சட்டமாக கொண்டு வருகின்ற பொழுது, நீச்ச மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதை சொல்லுகின்ற பொழுது இவர்கள் வந்து இன்னமும் எங்களுடைய தமிழ் சகோதரர்களுடைய ரத்தத்தை புளிஞ்சு குடிப்பதற்கு தயாராக இருப்பார்கள். அதாவது வந்து தசை இல்லாத உடம்புல எலும்பு மட்டும் இருக்கும், தசையை வந்து எவ்வளோத்துக்கு வலிச்சு சாப்பிடலுமோ அவ்வளோத்துக்கு வலிச்சு சாப்பிட்டு ஒரு சில தமிழ் முதலா முதலாளிகள் எங்களுடைய விசா இல்லா சகோதரர்களை என்னும்பிட போகிறார்கள். அல்லது வந்து இந்த சோமாஸில் இருப்பவர்கள் விருப்பமில்லா வேலை செய்ய, விருப்பமில்லாடி விட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். ஆனால் இன்னொரு விஷயம் நான் திரும்ப திரும்ப நான் ஏற்கனவே பழைய ஒரு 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 சில மாதங்களுக்கு முதல் வெளியிட்ட வீடியோலாம் சொல்கிறேன். நிறைய தமிழ் முதலாளிகள் நல்ல மாதிரி சம்பளங்கள் கொடுத்து வச்சிருக்கிறார்கள். அவர்கள் நல்ல மாதிரி வேலை செய்வதனால தான் தமிழ் முதலாளிகள் ஆடம்பரமாக திரிகிறார்கள். நிறைய இடங்களில் வந்து நிறைய ஆடம்பர வேலைகள் செய்கிறார்கள். அதை சில பேர் புரிஞ்சு கொள்றதுல தமிழ் முதலாளிகள் எங்களுடைய பிரான்ஸுக்கு வருகின்ற விசா இல்லாத சோர்களை புழிஞ்சு ரத்தத்தை குடித்து அவர்களோட இளமையை குடித்து வாழ்க்கையை குடித்து தசையையும் தின்கின்ற நிலைமைக்கு ஒரு நிலைமை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து ஏற்கனவே முன்மொழியப்பட்ட விஷயம் தான் பாராளுமன்றத்தில். அது சம்பந்தமான பேச்சுக்கள் இப்போ இந்த இறுதியில் இல்லாமல் போயிட்டு, அதாவது வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய வேலை நாட்கள் எட்டு நாட்கள் ஐந்து நாட்கள் என்று இருப்பதை வந்து நாலு நாட்களாக மாற்ற வேண்டும். இதனால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நிம்மதி இல்லாத பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளால் வந்து மன உளைச்சலுக்கு வந்து இங்கே இப்போ வேலை செய்பவர்கள் வந்து ஆளாகுவதால் இந்த சவுதி கட்டாரில் இருக்கிறது மாதிரி இல்லை ஜப்பானில் இருக்கிற மாதிரி அங்கே நான்கு நாட்கள் வேலை சொல்ல செய்வது போல் இங்கேயும் வந்து அதை கொண்டு வரதுக்கான ஒரு பரிந்துரை சொல்லப்பட்டது. ஆனால் அது வந்து இப்போ இந்த காலப்போக்கில் அதுக்கான எந்த விதமான தீர்வும் இதுவரையும் கிடைக்கல. அது என்ன மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி இன்னும் சமூக ஊடகங்கள் ஒரு செய்திகளையும் காணல. அந்த நேரத்தில் இந்த விஷயம் வந்து இப்போ இப்படியாக இருக்கிறது. இந்த விஷயத்தை வந்து மிக மிக அவதானமாக இருங்க. குறிப்பாக எங்களோட விசா இல்லா சகோதரர்கள் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, முதலாளிமார் யாராவது பார்த்தாலும் தெரியத்தான் போகுது, எங்களோட விசா இல்லா சகோதரர்கள் பார்த்தாலும் தெரியத்தான் போகுது. சில நேரங்களில் இல்லை நீ தொடர்ந்து பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னால், இல்லை நான் வேலை செய்ய மாட்டேன்னு நீங்கள் தூக்கி எறிஞ்சு எறிஞ்சு போட்டோ அல்லது வந்து நீங்கள் காய்ச்சி போட்டு போக முடியாத சகோதர சகோதரர்களே. அதுக்காகத்தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு இதில் பயந்திருக்கேன். நன்றி.